வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய டேபிளுக்கு உளவுத்துறை கொடுத்த மிக முக்கியமான ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. அந்த உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் என்ன? இன்னைக்கும் பல மாவட்டங்கள்ல அந்த உளவுத்துறையினுடைய ஆய்வு பணி தொடர்ந்துட்டு இருக்கு. அப்படி என்னதான் ஆய்வு பணி செய்யறாங்க? முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய டேபிளுக்கு முதல் கட்டமா போயிட்டு இருக்கக்கூடிய ரிப்போர்ட் தான் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வழக்கமாவே உளவுத்துறை அப்படின்னு சொல்றது எந்த கட்சி ஆளும் கட்சியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அரசினுடைய நிறை குறைகளை சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத ஒரு விதி. அதனுடைய அடிப்படையில தான் அவங்களும் சர்வேக்கள் எடுக்கிறதும் வழக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில தமிழக அரசின் கீழே இயங்கக்கூடிய உளவுத்துறையினுடைய காவலர்கள் மிக முக்கியமா ஒரு சர்வேயை எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சர்வேயை வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்னு 4 மண்டலங்களா பிரிச்சு எடுத்திருக்காங்க. இதுல முதல் கட்டமா சில மண்டலங்களுடைய முடிவு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கைக்கு போயிருக்கு. இந்த உளவுத்துறை எடுத்திருக்கக்கூடிய இந்த சர்வே அப்படின்னு சொல்றது 51 வகையான கேள்விகளை உள்ளடக்கிறதா இருக்கு. அந்த 51 வகையான கேள்விகள் மூலமா திமுகவுக்கு மக்கள் மத்தியில இமேஜ் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறது உட்பட பல்வேறு விஷயங்களை ஆய்வு பண்ண போறாங்க. இதுல மிக முக்கியமா எப்படி இந்த சர்வே எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதே கொஞ்சம் கவனம் குவிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது ஒரு வார்டு, அதாவது ஒரு கிராமப்புறமா இருந்துச்சுன்னா அந்த வார்டு, அதாவது ஒரு கிராம ஊராட்சிகள்ல ஒரு வார்டுக்கு 6 வாக்காளர்கள், அவங்க எந்த கட்சியும் சாராதவங்க, நடுநிலை வாக்காளர்கள், அப்படி ஒரு 6 பேரை மட்டும் உளவுத்துறையே தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பை கொடுத்திருக்காங்க. அவங்க நேரடியா அவர்களுடைய இல்லங்களுக்கே போய் 51 கேள்விகளை கேட்டு அதுல ஒரு சர்வே எடுக்கிறாங்க. இதுல யாரெல்லாம் சர்வேல கலந்து கொள்றாங்களோ அவங்களுடைய தொலைபேசி எண்ணும் வாங்கியிருக்காங்க. அந்த சர்வேல மிக முக்கியமான என்ன வகையான கேள்விகள் இடம்பெற்றுச்சு அப்படிங்கிறது ரொம்ப இந்த இடத்துல முக்கியமானது. அதுல என்ன விஷயம்னா, சனாதானம் பத்தி உதயநிதி ஸ்டாலின் பேசினதை நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இடம்பெற்றிருக்கு. நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்களோ உங்க பகுதியினுடைய எம்எல்ஏ எம்பியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிற விதமாவும் ஒரு கேள்வி இடம்பெற்றிருந்துச்சு. நீட் தேர்வுல திமுகவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு, நீட் தேர்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இதுல இடம்பெற்றிருக்கு. ரொம்ப முக்கியமா இதுல நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம் ரெண்டா இருக்கு. அதுல மத்திய அரசினுடைய திட்டத்தால நீங்க பலனடைஞ்சிருக்கீங்களா, மாநில அரசினுடைய திட்டத்தினால நீங்க பலனடைஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அதுல ரொம்ப குறிப்பா மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய ஸ்கீம்ல நீங்க பயனாளியா அப்படிங்கிறதும் பார்க்கப்படுது. இது எல்லாத்துக்கும் மேல இதுல மிக முக்கியமா இடம்பெற்றிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அண்ணாமலை அரசியல் வருகைக்கு பின்பு, அண்ணாமலை பாஜக தலைவரான பின்பு தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கிறதா பாக்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி மிக முக்கியமா இடம்பெற்றிருக்கு. அதுல முதல்வர் கையில போயிருக்கக்கூடிய டேபிள்ல பலரும் பலவிதமான கருத்துக்களை சொன்னா கூட அண்ணாமலை வந்த பின்பு பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா சிலர் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதா அதிகமான அளவிற்கு முதல்வருடைய கவனத்திற்கு போயிருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சோ இந்த விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தும் இனிவரும் காலங்கள்ல அப்படின்னு சொல்லப்படுது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல தமிழக காவல்துறையில உளவு பிரிவினர் 51 வகையான கேள்விகளோட கிராமங்கள் தோறும், பேரூராட்சிகள் தோறும், நகராட்சிகள், மாநகராட்சிகள்னு ஒவ்வொரு தொகுதிகளையும் சுற்றி வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வார்டுக்கும் 6 பேரை கிராம ஊராட்சியிலையும், 11 பேரை பேரூராட்சியில இருந்த அந்த வார்டுலையும், 50க்கும் அதிகமான பேரை நகராட்சி பகுதிகளிலையும், 100க்கும் அதிகமான பேரை ஒவ்வொரு வார்டுலையும் பேரூராட்சி பகுதியிலையும் சர்வேயா எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சர்வே முடிவுல அண்ணாமலையினுடைய அரசியல் வருகைக்கு பின்பு பாஜகவினுடைய செல்வாக்கு கூடியிருப்பதாக வந்திருக்கக்கூடிய புள்ளி விவரம் என்பது திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதுல மிக முக்கியமா திமுக அதிமுகவே போதும்னு நினைக்கிறீங்களா, வேறு மாற்று கட்சி வரணும்னு நினைக்கிறீங்களா என்கிற ஒரு கேள்வியும் கேட்கிறாங்களா? அது நடிகர் விஜய் உள்ளிட்டவர்களை மனதில் வைத்து கேட்கப்படக்கூடிய கேள்வி என்றும் சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 51 வகையான கேள்விகள் கொடுக்கறதுனால திமுக தன்னுடைய தவறுகளை சரி செய்யுமா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இதனால செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற காய் நகர்த்தல்களை செய்வாங்களாங்கிறதையும் நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.